சூப்பர் தலைவா,
நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
போடு தலைவா.
உடன் பிறப்புகளால் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டமடா.
கவிதை கவிதை. ஆ ஆ அப்ரா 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 சூப்பர்ரா.
தானாக தேடி எடுத்த உறவு. நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம் என்றால் நண்பா, அனுதினமும் எங்கு செல்வது வழக்கம்?
ஆ ஒயின் ஷாப்பு ஒயின் ஷாப் இன்னைக்கு லீவு.
புறப்பட. ஏன் நாயா இறப்பதற்கும் ஒயின் ஷாப் லீவிடுவதற்கும் என்ன காரணம்?
எங்க ஆயா செத்துட்டாங்க. ஆ எங்க ஆயா கவர்மெண்ட் வேலை செய்யுது, பாத்ரூம் கழுவுது.
என்ன வேலை? மதையா பாத்திரம் கழுவதற்காக லீவிட்டால் காவிரி நாட்டை வித்துத்தான் தர வேண்டும்.
என்ன? ஆ வித்துமாங்க. எனக்கு நான் வந்துச்சா? ஆனா உனக்கு சரக்கு உண்டு. இந்த ஊர் ஏரியில காய்ச்சிங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா சூப்பர் சரக்கு குட்டி அடி.
நண்பா, நண்பன் என்றால் உன்னைத்தான் ஏய், இப்போ என் மனம் எப்படி தெரியுமா?
ம் ஆ குட்டா குட்டா. ஆ எப்படி இது?
சிங்காரி சரக்கு
நல்ல சரக்கு கொஞ்சம் பொண்ணு யாரு சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கொஞ்சம் பொண்ணு யாரு எனக்கு ஒத்துக்கிட்டாம இல்லையே. குதிரை மேல ஏறி போற பார்க்க போறேன் இல்லையே. சிங்காரி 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 சிங்காரி.
Ladies and gentlemen, shut up your mouth.
ஆம்பளைங்களே பொம்பளைங்களேன்னு சொல்றாரு. எல்லாம் வாய் மூடிக்கின்றாரு.
பலே, இதுபோல் சரக்கை என் வாழ்நாளில் பார்த்ததே கிடையாது.
ஏ ஆ தலைவா, இது போல் சரக்கு எங்குமே தயார் பண்ண மாட்டாங்க. நேரடியா போய் காசு ரேட்டை வாங்கின்னு வந்தேன். இதுல என்னென்ன போடுறாங்கன்னு தெரிஞ்சா நீங்களே வாங்கி குடிப்பீங்க.
என்ன
முதல்ல போடுற பொருள் இந்த பண்ணி புட்டு பொலபலான்னு ஊத்துறாங்க. அது போன வாய் வாய் தான் போடுறாங்க. அது போன திராட்சை போடுறாங்க. அது அந்த பேட்டரி செல்லை நசுக்கிட்டு அந்த கருப்புலாம் கொட்டுறாங்க. இதெல்லாம் கொட்டிட்டு நல்லா நசுக்கி நசுக்கி மெரிச்சிட்டு அதை காசு ஏத்துக்குன்னு வராங்க.
நண்பா, குடியில் எதை போடுகிறோம் என்பது அவசியம் கிடையாது.
அதானே
ஒரு மனிதன் மனக்கவலை போற்பதற்கு குடித்தால் கிக்கேறுகிறதா?
போதையாதா இல்ல போதையாதா துணி போட்டு அடிக்கணுமா தொந்தரவு பண்றோமா?
ஆ, இதுதான் உலக நீதி.
இதான். ஐயோ உனக்கு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
என்ன என் அக்கா நீலாதேவி புறப்படு.
அக்கா உன்னை கூட்டின்னு வர சொல்லிச்சு. ஆமா, ஆனா ஐயா இருறாப்பா, இப்படியே வராத.
ஏ,
உன்னை பார்த்தா நீக்குறாக்கார மாரி இருக்குது. முதல்ல அந்த முடி வெட்டிட்டு வா.
இத்தாலி நாட்டை சேர்ந்தவன் புறப்படு.
வா போலாம்.
இன்னும் வரல அவனுங்க. அந்த வராங்க, சத்தம் கேக்குது.
வராரு உன் தம்பி வராரு. ஐயோ ஐயோ
ஐயோ,
போதில போய் யார புடிக்கணும் கூட தெரியல.
கற்பு போச்சே. என்னடா பண்ணி வச்சுக்கிற?
நம்ம ஆதிங்கிறாள் வராமா. அப்பா உன் கருப்பு போல அவர் கருப்பு தான் உனக்கு ஒட்டிங்குது.
ஓ அப்படியா? அட பாய்கோ,
எம்மா
நல்ல வேளை நான் எட்ட வந்தேன், இல்லைன்னா என்ன அமைக்கிட்டு இருப்பான்.
அட என்ன போச்சு ஏம்மா தூக்குமா ஏச்சு.
என்னத்து தூக்குப்பா?
அந்த கறியெல்லாம் என்கிட்ட வந்து போட்டுறேன்.
அட பாய்,
ஓ
என்ன அறிவு இருக்கா இல்லையா?
என்னம்மா என்ன
என்ன வேலை இது? நான் உங்ககிட்ட என்ன சொன்னா நீ என்ன வேலை பார்த்த?
மோ என்னம்மா சொன்னா?
குடிக்காம தானே கூட்டு வர சொன்னேன்.
மோ எதை ஒன்னா தவறும் வார்த்தை தவற மாட்டான் கோஞ்சாமி. நீ என்ன சொன்ன? குடிக்காது கூட்டின்னு வாடான்னு. ஒரு முய் கூட நான் குடிக்கல, கூட்டின்னு வந்துட்டேன்.
அப்படியா?
சத்தியமா குடிக்கலமா, மோந்து போறான்.
ஏ அவனை குடிக்காம கூட்டு வர சொன்னேன்.
அது என்கிட்ட சொல்ல ஏ டைம் இல்லை எனக்கு.
நீ கேட்டு போயிருக்கடா. சரிப்பா விட்டுடு.
அதான் நம்பாயிட்டு இருந்தது. ஆஹா, ஏழைக்கேத்த எள்ளு உருண்டை போல இது நமக்கு.
ஊத்தலாம்.
ஆஹா தெய்வமே.
ஏ வாடாங்க
இந்த வரமா, இந்த வரட்டுமா?
எந்திரிடா, ஏன்டா இப்படி வர்ற?
அம்மா
வாஞ்சி
குடிமா குடிமா என்னால முடியல குடிமா.
ஏ
அட பாய்கோ, நான் கீழே வந்துட்டு இருப்பேன்.
பாவம் குடிக்கார குடும்பம்லாம் போட்டான்.
அம்மா அம்மா அட பாய்கோ, ஏகா குடிக்கா தூக்குக்கா.
ஐயோ ஐயோ எந்திரிடா.
ஐயோ
ஐயோ பின்னாடி இது பாவாடை
அம்மா என் கை போச்சு, கை போய் தூக்க. எங்க தூக்கு பாய் தூக்குறியா?
இருடா, வாயை தர மாட்டேங்கிறா. பாடி போடின்றா பாருங்க.
நான் பின்னாடி போனா எனக்கு அவ்வளோ போகுது. நான் குடிக்கிறியா?
நல்ல வேலை
அம்மா என்ன விடு, நான் எப்ப
ஆண்டவா. ஏய் நீ எங்கடா போயிட்ட இவ்வளோ நாள்? நீ இல்லையாங்காட்டி பார்த்து சரக்கெல்லாம் விலை ஏறி போச்சுடா, வாங்க முடியலடா எங்களாட. டேய் உன்னை ஏரியில ஒரு வாரம் தேடிங்க வந்துட்டா, நீ ஆள் கிடைக்கலடா. சவு தோப்புல கூட தென்னை கிடைக்கலடா. பச்சாண்டு பச்சாண்டா தென்னை. தெய்வமே, நீ இருந்திருந்தா எத்தினி காவால மதந்துங்க வந்திருப்பேன், எத்தினி குப்பையில பண்ணங்க வந்திருப்பேன். உன்னை நம்பியே ஊருக்கு ரெண்டு பேர் திஞ்சுங்கிறானே, உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பானே தெய்வமே, பொறிக்கே சரக்கு அடிப்பானே தெய்வமே.
பாப்பா என்ன இது இவ்வளவு பெருமையா பேசுற?
நாட்டு சரக்கு, அரசு, பொட்டலை, நாத்து மூச்சி, மூலகாச்சான்.
அப்படின்னா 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 மூளைக்காச்சான்னு பேரு ஏன் வந்தது?
அது மூலகாச்சான் ஏன் பேர் வந்துச்சுன்னா, அந்த புல் குடிக்காரங்கிறான் பாரு, அவனு கை கால் ஒதுரும், சரக்கு அடிச்சாலும் டைட்டா நிற்கும்.
ஆமா
அவன் என்ன பண்ணாங்க, கட்டு வாங்கி சரக்கு வாங்கிடுவான்.
ஆ
இந்த சரக்கு விற்கிறவன் புடி போட்டு விட்டுருவான்.
ஆமா ஆமா
அவ பாரு வா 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 ஆக முடியாது.
ஆ
அப்புறம் கிள்ளி பாரு, வா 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 கிள்ள முடியாது. அதுக்கப்புறம் லாஸ்ட் ஆயுதம் பிரமாத்திரம்.
ஆ ஆ பதினஞ்சு சக்கரை போட்டு என்னப்பா என்னாச்சு?
ராவா குத்துட்டு இருக்கிறான்டா, வயிறு எரியுதுடா.
ஐயோ ஆ
மூளை மூளைகாச்சான் பேர் வந்துச்சு.
அப்படியா?
அந்த அல்வாரு புல்லா குத்துனே பூச்சா, நான் ராவா குத்து பூச்சிக்கிட்டோம்
ஐயோ எஜமா
என்னடா பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
பூச்சா.
குட்டி
அட பாவி, வந்த வேகத்துல பூட்டுக்குதாப்பா.
விக்ரமா, அக்கால பாருடா, அக்காலே.
அவன் போதில எல்லாரும் பார்ப்பான்.
ஏய், அக்காளுக்கு யாரு இருக்காங்களோ?
ஏன் நான் இல்லையா?
டேய் டாபரு, நான் எந்த குறையும் சொல்ல மாட்டான். என் கூட பிறந்தவனே
வாயில வந்த குறைய சொல்லுமா?
இன்னைக்கு நான் எந்த நேரத்துல பிறந்த நடியோ எந்த புத்தகம்
காலையில ஒன்பது மணிக்குமா, ஒன்பதாம் வாரம் ஒன்பதாம் வருஷம் டைரியில எழுதி வச்சிருக்கிறேன்.
நான் பிறந்த இடமும் சரியில்லைடா.
ஆஸ்பத்திரி கலேஜ் ஆயிடுச்சுமா. ஆமா, குளுக்கோஸ் பாட்டில் ஊசி கீசி வாங்க.
என் கூட பிறந்தவனே சின்னவனே அக்காலே பாருடா அக்காலே.
அட பாவி
நமக்கு யாரு இருக்காங்க
தம்பி, என்ன கொலகேசில மாதிரி வச்சு போட்டுறாங்க
அக்காலே பாருடா அக்கா.
பாப்பா அக்கால.
அட என் கூட பிறந்தவனே விக்ரமா, நமக்கு அப்பா இருக்காங்களா? நம்மளுக்கு அம்மா இருக்காங்களா? நம்ம குறைய நம்ம சொல்லலாமா? இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி,
ஏமா காலையில நான் கிளந்து போக போறியா? போனா ஒரு பொங்கல் பாத்திரம் பண்ணிக்கணுவா? பட்டு போடுன்னு சொன்னியாமா? ஆனா அப்படி போவாத, தீட்டுது.
நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அக்கா பார்க்க வந்த.
ஏமா பட்டணத்துல எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற என்ன? அது ஊருன்னு சொன்ன கிராமம் சொன்ன பட்டன்னு சொல்லப்படாதப்பா.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அக்கா பார்க்க வந்தேன்.
ஆவா
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி,
முழுவாதுக்குதா? இல்ல கல்யாணம் ஆகி போச்ச முழுவாதுக்குதானே. ஆனா அது முழுவாது ஆகாது. ஏன்னா எப்பவுமே கல்யாணம் ஆகி போனா மாமியார் விட்டு சந்தோஷமா சிரிக்கணும். அது மாமனார் பார்த்தனு மாமியார் பார்த்தனு என் வீட்டுக்காரனை பார்த்தாலும் அப்ப என் குழந்தை போறக்கா சந்தோஷமா இருந்தா தானே.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்கு தான் வந்து அக்காலே இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல.
ஆவா ஆவா
நம்ம அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க வந்தேன். ஆ உம்மா தாலி அத்துட்டாளா?
அறுத்துரு. எங்க அப்பா சுத்தமா புரியல, வந்து அறுத்துருவா.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி,
ஏமா மருதூர் கோயிலுக்கு போறியா? பங்காளி செத்துட்டாரா? என் பேர் சொல்லி கல்பூர் ஒண்ணு கொளுத்திட்டு வந்துரு. ஆனா இப்ப போவாத, தீட்டுமா தீட்டு.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமையே அக்கா பார்க்க வந்தேன். என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி
யாருன்னா இசு முடிச்சா?
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு சீருக்கா வரலையானே.
அச்சி கவி தண்ணி அஞ்சு காவால பாயுதா? ஓ my God.
இந்த அள்ளிக்கு அள்ளிடும் எங்க அண்ணனுக்கு வந்து பாருங்க.
ஏ தேவடியா தேவடியா,
இன்னைக்கு சோறு வடிக்கும் தண்ணி இன்னைக்கு சுத்துக்காவ பாய் தண்ணிடா.
எது சோறு வாடி தண்ணி சுக்கு காவால பாயுதா? ஓ my God.
இந்த சுந்தரிக்கு அள்ளிடும், இந்த சுந்தரிக்கு அள்ளிடும். இன்னைக்கு சுத்த நல்லா என்ன டெவலப் பண்றாங்க. இன்னைக்கு நான் எந்த முறைய சொல்ல வேண்டாம், என் கூட பிறந்தவனு.
முஞ்ச முஞ்ச நாய கண்டு, ஆனா முஞ்ச முஞ்ச நாய கண்டு, அதுக்கு முன்ன நாக்கு தொங்க கண்டு, அதுக்கு முன்ன நாக்கு தொங்க கண்டு, பின்னால வாழ கண்டு, நாய்க்கு பின்னால வாழ கண்டு, அது நாலு காலால் ஓட கண்டு, அது நாலு காலால் ஓட கண்டு. வெடி விட்டுக்கிறமா, வெடி விட்டுன்னு வச்சுக்க, மேல போய் வச்சுக்க, அதே மெந்து மெந்து புல்லா போட்டுன்னு வச்சுக்க, சீரிங்கன்னு போவோம்.
எப்படி?
விட்டுன்னு வச்சுக்க, போமா ஆள் வடிக்கும். இத மெந்து கம்மியா போட்டு எப்படிமா போவா?
அக்கா பயப்பட்டியா?
பூச்சியா
ஏய் என்னடா இது, என்ன வேலை இது?
மா போட்டுக்குதா? அப்பா நல்ல வேலை தப்பிச்சேன், பழங்கத்துல இருந்து நான் தப்பிச்சுட்டேன்.
ஏ மச்சான் பாட்டு நல்லா பாடு மச்சான். ஒண்ணு
டே விக்ரமா,
ஆ ஏன் ஓடியாடுறான் அக்கான்னு அதான் பார்த்து பார்த்துங்கிறேன்.
அக்களுக்கு யாரு இருக்காங்கடா? அக்களே பாருடா.
நானும் பார்த்துக்கிட்டாமாக்கிறேன்.
எங்கிறாங்க?
எனக்கு வாங்கி கொடுக்குற தம்பி,
ஆமா வாந்தி தான் வாரி கொடுப்பான், வாங்கிக்கோ.
எனக்கு சீரை செய்யற தம்பி.
ஆமா காலி பாட்டில் அஞ்சு மூட்டை அனுப்புவான். காலி பாட்டில் அவ்வளவு துண்டுக்குது உள்ள.
அஞ்சு முட்டையா? அக்கா நாளைக்கு நான் கேட்டுன்னு வந்து வந்தேனா எனக்கு கிள்ளி கொடுக்குறேன்.
ஏய் சீவா உட்காரு வா.
உன் கூட பிறந்த அக்காலும் தங்கச்சியும் நம்ம வீட்டை தேடி வந்தாங்கண்ணா.
ஆமா
ஓ நைனா அந்த கோரத்தை பாருண்ணா.
அண்ணா அவனே பாட்டு பாட போய்க்கிறவே அவனே.
கொடுமை பாத்தியா நைனா?
ஏ அவன் மேல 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 அவனே பாட்டு பாட
கண்ணுங்க அண்ணன் கொள்ளாச்சு, கண்ணுங்க அண்ணன் கொள்ளாச்சு.
கூத்தாரு.
டருக்கு டருக்கு.
அக்காலம் கிடையாது, எனக்கு தம்பி கிடையாது.
இருமா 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 இருமா. போடு போடு. அவ்வளோதான் ஒரு போதை. ஏந்திரிச்சு போடு கோட்டை. ஏந்திரிச்சு போடு.
என்னக்கா போய் போய்
யா யா யா.
கோபம் இருந்தால் திட்டிவிடு, ஆத்திரம் இருந்தால் அடித்துவிடு. உன் மனதை கலங்கப்படுத்திருந்தால் மன்னித்து விடக்கா. உன் அன்பு தம்பி ஆசை இல்லை தம்பி.
அவ்வளோதான். கவிதை பேசினா கவுண்டாச்சி பார்த்துக்க. கவிதை பேசினா கவுண்டாச்சி பார்த்துக்க. இதெல்லாம் ரைமிங். அவனுங்க நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறேன் சிரிக்கிறதுக்கு. ஆனால் தான் நான் எது பேசினாலும் சிரிக்கிறான்.
கூட ஒரு ஆளை வேற சேர்த்துக்கணாண்டி. எந்திரிடா குட்டி விக்ரமா.
தூக்குங்க. டேய் எங்க குடிக்கிறான் பாரு. பாவம். ஆனா பொம்பளைங்களாம் ரொம்ப கஷ்டமா
ஐயோ புடிமா. எப்பா
கூப்பிடுறான். அட்ரா அட்ரா சக்கா அட்ரா அட்ரா.
அக்கா புடியாக்கா நல்லா ஏறி ஆட்டக்கிற.
யாயா மோ போதையை நான் தெளிவு வைப்பேன்.
அடக்கமா உக்காடுறா.
மோ போதையை நான் தெளிவு வைப்பேன்.
தெளிக்கு வை.
ஆமா, ஆனா ஒண்ணு தப்பா நினைக்க கூடாது. அப்புறமேட்டு என்ன சண்டை போடக்கூடாது.
நான் ஏன் சாமி சண்டை போட போறேன்?
இப்ப போதை எவ்வளவு தெளி வைக்கிறேன் பாரு.
நான் என்ன சண்டை போடுற பொண்ணா நானு?
ஒரே நொடியில தெளி வைக்கிறேன் பாரு. விக்ரமா உக்கால நான் கற்பாயிச்சேன்.
என் அக்கா உனக்கு ஒரு கேடா.
ஏடா பேசுற? நானா உக்கால கற்பழிச்சுப்பேன். உக்கா தாண்டா என்ன கற்பழிச்சுது.
ஆமாண்டா, உன்னை நான் கற்பழிப்பேன்.
எப்படி இருக்கு
பாவம் நீ மன்மத.
மன்மத ரசம் ரசம். ஐயோ ஐயோ, நீ ஏன் அடிக்கிறீங்கன்னு தெரியும் பாப்பா. செக் பண்ணிங்கிற எப்படி ஸ்ட்ராங்காகிற.
அக்கா, அவன் கடகிறான் குடிகார பையன் இவங்க.
தம்பி குடிக்க.
யார் நானு? எல்லா குடிகாரனும் அப்படித்தான் சொல்றான்.
நான் என்ன சொல்றேன், எது குடிக்கிற, ஏன் குடிக்கிற?
அக்கா அக்கா, சின்ன சிறு குழந்தையாக இருக்கும் போது தாய் தந்தை இறந்து விட்டார்கள். இறந்த பிறகு காவிரி நாட்டுக்கு திருமணம் செய்து கொண்டு வந்து விட்டாய். நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தருதல பயனிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். இந்த தருதலை குடிப்பது கும்மாளம் அடிப்பது என்று இருந்து விட்டேன். எனக்கு நல்லதொரு வழி சொல்ல ஆளு.
ஏய், பால் வாங்கி கொடுத்தா நீ எங்கடா குடிக்கிற? வாந்தி எடுத்துடுறான்.
நான் என்ன சொல்றேன் சாமி, குடிக்காதடா.
அக்கா,
ஒரு விஷயம் செய்யறேன்னா அதனால உபயோகம் இருக்கணும், அதை செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது.
ஓ, நான் பேசுறேன். இப்போ அவர் குடிக்கிறதுனால தப்பு இரு, என்ன கெட்டு போகுது உனக்கு?
என்ன யூஸ், என்ன யூஸ் நான் கேக்குறேன்,
இரு இரு. அவன் குடிக்கிறதுனால குடிக்காத இருந்தா ஒரு குடும்பம் தான் நல்லா இருக்கும். ஆனா அவன் குடிக்கிறதுனால பல குடும்பம் நல்லா இருக்குது, அஞ்சாறு குடும்பம் நல்லா இருக்குது.
புரியல. எப்படி?
இப்ப போய் சரக்கு வாங்குறான் பாரு, அந்த சரக்கு கடைக்காரன் நல்லா இருப்பான் விற்கிறவன். அதுக்கப்புறம் அந்த குடிச்சிட்டு பாட்டில் போறான், பாட்டில் பொறிக்க போறான் பாரு, அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். சரி, அதை அப்படியே குடிப்பானா, அதை தண்ணி கலக்கணும், தண்ணி பாட்டில் வாங்குறான் பாரு, அங்க தண்ணி விற்கிறான், அவன் நல்லா இருப்பான். இந்த தண்ணி ஊற்றிட்டு பாட்டில் போடுறான் பாரு, அது பொறிக்க போறான், அவன் நல்லா இருப்பான். நாலு குடும்பம் ஆச்சா. அப்படியே குடிச்சு சும்மா இருப்பானா, நக்கத்துக்கு ஊறுகாய் வாங்குவான், அந்த ஊறுகாய் கடைக்காரன் நல்லா இருப்பான். அது மட்டுமா, குடிச்சிட்டு வாந்தி எடுப்பான், நாய் வந்து நக்கிட்டு போகும். இத்தனை பேர் நல்லா இருக்கிறாங்க. நீ என்ன பண்ற?
ஐயா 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 ஐயா, அப்படியே
குத்திக்கல.
நீ குத்திக்காத, நான் சும்மா சும்மா நீ மட்டும் நல்லா தெரிஞ்சிடா உனக்கு.
மதிகட்டவன். என் அக்கா,
இல்ல எங்க அக்கான்னு சொல்லிங்கிறான்.
கொஞ்சம் ஏமாறக்கூடாதும்மா.
எனக்கு கருப்பு பார்த்தா ஆகாது.
தம்பி தயவு செய்து குடிக்காத சாமி,
எதற்காக என்ன வரவைத்தாய்? இன்று முதல் உன் மீது சத்தியம், நான் குடிக்க மாட்டேன்.
இதை போட்டா நிறைய பேர் சொல்றான், நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமா அடிக்காங்க அப்படின்றான். காலைல பார்த்தா குடிச்சுங்கிறான். என்னடாங்கன்னா மனசு கட்டு போச்சுன்றான்.
உண்மை.
அதனால சத்தியம் பண்ணாத பாவம் அக்கா மேல.
சரி அக்கா, அக்கா, தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என்னை எடுத்து வளர்த்து ஆளாக்கிய பொற்சிலையே, உன்னுடைய வார்த்தை சிறை மீது கொண்டு இன்று முதல் இந்த விக்கிரமன் குடிக்க மாட்டான்.
சத்தி எல்லாம் பண்ணாத சாமி. நீயா திருந்தினாதான்.
பிறகு
என்னன்னா எனக்கு வாழவே பிடிக்கல சாமி.
ஏன், எதற்காக?
செத்துருமா செத்துரு, வாழை பிடிக்கலாம் செத்துடணும், ரெண்டுல முடிவாதான்.
என்னடா ஒரு
அதெல்லாம் இல்ல, உங்க மாமா இருக்கிறாருல்ல,
ஆ
கவியரசு,
எனக்கு கேட்காத கேள்வி கேட்டுட்டாரு.
கவியரசு உன்னை பார்த்து கேட்காத கேள்வி கேட்டனா?
ஆமா,
தருதல பயன் என்னை கேட்டார்.
எப்படியான்னு கேட்டாரு.
என்னடா உரைக்கிறாய்? அப்படியா அப்படியா கேட்டார்?
அப்படிலாம் என்ன கேட்டு இருந்தா எப்பயும் அந்த ஆளை போட்டு தள்ளிட்டு இருப்பேன்.
பிறகு எனக்கு தெரியும் இவனை பற்றி.
அந்த மாதிரிலாம் கேட்கல சாமி.
பிறகு
என்ன விஷயம்னா, கலைவாணி இருக்கால்ல,
கற்பகம் பெற்றெடுத்த பொற்சிலை கலைவாணி, அவளுக்கு என்ன?
அவன் நேத்து தான் வந்தா.
அயல் நாட்டிலிருந்து தாயகம் வந்திருக்கிறாள், அவளுக்கு என்ன குறை கண்டுபிடித்தார்?
பாத்துங்கம்மா, என்னம்மா ஒரு வார்த்தை பேசுது, ஆனா குடிகாரன் ஃபுல்லா பேசுறான். அதான் மெமரி பவர், குடிகாரன் மெமரி பவர்.
அட உங்க அம்மா தாலியா இருக்கும், அது மெமரி பவர்ரா.
அக்குது அப்படியா எனமே வராது.
அக்கா, அதற்கென்ன?
அவ வந்த உடனே உங்க மாமா என்ன பண்ணாரு?
ஏ,
கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஆசைப்பட்டாரு.
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கிறாள். அவளுக்கு திருமணம் செய்வதில் என்ன குறைகள் விட்டார்?
அதுல எந்த குறையும் இல்லை.
பிறகு
கல்யாணம்னு சொன்ன உடனே நான் சும்மா இருக்கக்கூடாதா?
ஏ
என்னை பத்தி எல்லாருக்கும் தான் தெரியுமே.
தெரியுமே
தெரியும்.
என் வாய் சும்மா இல்லாதோ நான் போய் அந்த நேரத்துல என் வாய் சும்மா வச்சிருக்க கூடாதா?
என்ன? ஏ,
ஆமா மாமா, கல்யாணம் தான் பண்றது பண்ற மாப்பிள்ள அங்க இங்கெல்லாம் தேடாத, என் தம்பி இருக்கிறான், என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சலான்னு தான் சொன்னேன்.
என்னக்கா உரைக்கிறார்?
அதுக்கு அந்த ஆளு பேசுறாரு பாரு, உன் குடும்பமே குடிக்கார குடும்பம்டி, உன் தம்பி ஒரு குடிக்காரன், உங்க அப்பா ஒரு குடிக்காரன், உங்க அம்மா ஒரு சாக்கடை கடை வச்சிருந்தா
என்ன பேசினான்?
ஆ
அப்படி இப்படின்னு கேவலமா பேசிட்டாரு.
அக்கா, எப்பொழுது பிள்ளைகள் எதிரில் தாய் தந்தை ஒருத்தன் இழிவாக பேசினானோ அவன் உடம்பில் உயிர் இருக்கக்கூடாது. உன் பாதத்தில் வடி வைக்கிறேன். அவன் எங்க இருக்கிறான் அந்த கவியரசு?
உள்ள தூங்கி நிற்கிறார், வெட்டிட்டு வந்து போ போ,
அப்படியா? ஆகட்டா
அக்களுக்கு தாலி வேணும்டா, அக்களை பாருடா.
நீ வெட்டிட்டு வந்து. இந்த பொம்பளைங்களாம் அப்படித்தான் குடிச்சு வந்து பகுத்து விட்டுக்காரங்க ஒரு அடி அடிங்கன்னா அடிக்கிட்டுமா, அங்கதான் தாலி எடுத்து காட்டுவாங்க. அங்க தான் புல்லா குடிச்சு வந்து குமுறு குமுறு போவாங்க.
அக்கா,
நான் என்ன சொல்றேன், அந்த ஆளை போட்டு தள்ளிட்டா ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
உண்மைதான்.
இதுக்கு ஒரு நல்ல வழி நான் சொல்றேன், அதை மட்டும் செய்.
என்ன வழி? எது உரைத்தாலும் தடை இல்லாமல் செய்வான் உன் அன்பு தம்பி, பாசமுள்ள தம்பி விக்ரமன்.
விக்ரமா, அந்த பொண்ணு கலைவாணி இருக்கால்ல, அவளை எப்படியாவது நீ காதலிக்கணும் சாமி.
கலைவாணி என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
ஏன்
குடிப்பது கும்மாளம் அடிப்பது என்று இருந்துவிட்டேன். பெண்களை காதலிப்பது என்னவென்று எனக்கு தெரியாது. இதை நான் எப்படி செய்ய வேண்டும்? பல வித்தைகளை கற்றுக் கொடுத்த நீ இந்த வித்தையை ஏன் எனக்கு கற்றுத் தரவில்லை?
என்னோட லவ் பண்றது கூட அக்கா சொல்லி கொடுப்பா.
உன்னுடைய வார்த்தைக்கு மறுபேச்சு என்பதே கிடையாது.
காலம் மாறி போச்சு.
நான் என்ன சொல்றேன், எனக்கு கொஞ்சம் காதல்
ஆ காதலியா? நான் சொல்லுமா காதல் தானே சொல்றேன். என்ன கிடக்குதா?
தப்பு தப்பு நானா இவ்வளவுதான் குறை.
மோ நீ தானே காதல் சொல் சொன்ன. அதுக்கு காதல் சொன்ன.
காதல போய் சொல்ல சொல்ல
ஆ ஓ லவ்வா?
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க அண்ணா ஓடி புட்டா.
வேணா வேணா, நீ ஓரத்தான் வர்ற, நீ சின்ன ஓடிடு. சரிம்மா சொல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஒரு தகுதி தராதரம் ஒன்று இருக்கிறது.
ஆ தம்பி, அவன் காதல் பத்தி அவன் சொல்லி கொடுப்பான், எப்படியாவது காதலிச்சிரு.
அக்கா சரி ஆகட்டா,
அவ என்னை வந்து அத்தனை கூப்பிடணும், அந்த மாதிரிலாம் கூப்பிடுற மாதிரிலாம் வச்சுக்காத.
அவ்வளவுதானே.
என்னை வந்து அம்மான்னு கூப்பிடுறாளா, நாத்தனாவா நினைக்கணும் என்ன, புரியுதா?
அக்கா அக்கா, கண் கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே.
அப்படிலாம் வளர்த்த சாமி அவளை இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி போயிட்டா உன் நிலைமை. தம்பி
அக்கா, கலைவாணி எங்க இருக்கிறார்?
என்னப்பா
அக்கா ஏங்க அக்கா?
தேவையில்லாத பண்ணிச்சுதான்.
எனக்கு உறுதுணையாக நண்பனை அழைத்துச் செல்கிறேன்.
வரமா.
கலைவாணி எங்கிருக்கிறார்?
அவ கோயிலுக்கு போயிருக்கிறா.
அம்மன் ஆலயத்தில்.
ஆமா.
அந்த அம்மன் ஆலயத்திற்கு செல்கிறேன். கலைவாணிடத்தில் சம்மதித்து பெறுகிறேன். பிறகு உன்னை வந்து சந்திக்கிறேன்.
சரி, நான் வருகிறேன் பா.
புறப்படு.
அண்ணா, நான் போகிறேன் அண்ணா.
ஏய், போட்டா.
அக்கா மேல் வார்த்தை.
ஆஹா, ஏண்டா குட்டி, என் தம்பி குடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே யார் தெரியுமா?
அக்கா
எங்க அப்பா அம்மா தான் சரியில்லை.
யாருக்கா? ஏன் எப்படி வந்துட்டேன்?
ஆமா சாமி, இப்படி வாயேன். எவ்வளவு பெரியவர்களா இருக்கிறீங்க, ஆன்றோர்களா.
நிறைய பேர் இருக்கிறேன்.
ஆமா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னன்னா, என் தம்பி குடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே எங்க அப்பா அம்மா தான். சின்ன வயசுல எங்க அப்பா அம்மா அந்த புட்டி பால்ல அந்த
ரப்பர் போட்டு சாரிம்மா, நீ ஏன்னா விட்டு போறன்னு வந்தேன் நான்.
கோழியா எடை கூடமே என்ன பேசக்கூடாது.
இல்ல. ஆஹா ஆஹா
எங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இந்த புட்டி பால்ல அந்த லப்பரை போட்டு
ஆ உன் வாயில் வைப்பாங்க, சப்பிங்க கிடக்கும் அது. அங்க உன் தம்பியா?
குழந்தை வாயிலமா ஆ அந்த மாதிரி பாலை ஊத்தி கொடுக்க மாட்டாங்க.
ஆ சாராயம்.
ஆ ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா, சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா எப்படி நம்மளை வளர்க்குறாங்களோ அதுதான் குழந்தைங்க தெரிஞ்சுப்போம்.
ஆ
அதை அப்படியே வாடி அடி வாடி அதை தான் கண்டினியூ பண்ணிட்டே போவாங்க.
ஆ அது எதிர் குடிச்சா அதுவும் குடிக்குது. என்ன பண்ண?
ஆ ஏதோ அவளுடைய ஆண் ஆண்மை அந்த மாதிரி இருக்குது. நான் என்ன சொல்றேன், அங்கிள் அங்கிள் கொஞ்சம் சைலன்ஸ் ப்ளீஸ். எங்க பாருண்டா.
அது கட்டிங் கட்டிங்க உள்ள போதான் அந்த வார்த்தை வந்துட்டே இருக்குது.
சரி விடு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாருக்கிட்டுமே சொல்லணும்.
ஆ சொல்லுமா.
ஏன்னா எங்க அப்பா அம்மா குடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என் தம்பியும் குடிக்கிறான்.
ஆமா ஆமா.
இது அப்படியே வாடி அடி வாடி அப்படியே தொடர்ந்து போவோம். இதுக்கு முற்றுப்புள்ளி என்னன்னா சொல்லுவாங்களா பழமொழி, சே நூலை போல சேலை தாயை போல புள்ளன்னுவாங்க.
எப்படிமா எப்படிமா சூப்பர்மா. இது ஆயிரத்தி அறுபதுல வந்தது.
ஆயிரத்தி அறுபது, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலாம் இல்லை.
ஆமா, பாய்மொழி. ஆ ஆயிரத்தி அறுபதுல வந்தது அது.
அதனால என்னதான் குழந்தைங்க தப்பு பண்ணாலும் அவங்க அப்பா அம்மாவை தான் சொல்லுவாங்க, அது வளர்ப்பு சரியில்லை அப்படி இப்படின்னு. அது ஒரு வகையில் உண்மையாவும் இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம். அதனால எங்க அப்பா அம்மா சரியில்லை, அதனாலதான் என் தம்பி குடிக்கிறான்.
ஆமா,
அதனால தயவு செய்து சொல்றேன், பெற்றோர்கள் குழந்தைங்க முன்னாடி தயவு செய்து சண்டை போடாதீங்க.
பின்னாடி போடுங்க. சாரிம்மா, ஐயோ
இன்னொரு முக்கியமான விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். என்னன்னா குழந்தைங்களை இந்த தேவையில்லாத பொருளை வாங்கிட்டு வர சொல்லாதீங்க.
ஆம்ஸ் மட்டும் வாங்கினு சொல்லுங்க.
போடா, ஏ போடா,
ஓ சாரிம்மா, நான் சொன்னேன் சாரி சாரி வரமா வரட்டா, நான் உங்க தம்பியோட போயிடுறேன் வரட்டா, வரக்கூடாது.
ஏ குட்டி நல்லது.
அக்கா.